இடத்தை நினைக்கலாம். இருந்தாலும்
Viswa Karuppasamy S Nagarajan real estate Karuppusamy groups Vathiyam Kandiyur Karuppusamy பாடல். எத்தனை கருப்புசாமி?
நூறு ரூபாய்க்கு என்ன கருப்புசாமி? கருப்புசாமி பாடு பாடவா? சரி பாடு பாடு பாடு. ஆக என்ன சத்தம்?
காலையில முடியும் போது
காலையில முடியும் போது கருப்புசாமி பாட்டு பாடி முடிவு தான் சரியா இருக்கு சத்தம்.
முடியுதே.
அருமையான கானம் ஆடோடும் சோ எங்க சரி வாங்க அப்படித்தான். அருமையான கானம். இப்படி குரல் வளமே அழகா இருந்தா இந்த குரலுக்கு சொந்தக்கார பெண் எப்படி ஆகணும்?
நல்லா போச்சு, நல்லா போச்சு.
என்னம்மா சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
முடிஞ்சு
அருமையான கானம். ஆக இப்படி குரல் வளமே அழகா இருந்தா இந்த குரலுக்கு சொந்தக்கார பெண் எப்படி ஆகணும்?
ஒரு ஜனம்
ஆ சொல்லுங்க வேண்டுவரே.
ஆனா உண்மையிலேயே சொல்றேன், சகுடையார் பேரியார் மகதையார் செங்கோட்டியார் என்ற செங்கோட்டியார் இப்படி குரல் வளமே அழகா இருந்தா இந்த குரலுக்கு சொந்தக்கார பெண்ணு எப்படி ஆகணும்?
என்னது எந்த வார்த்தை
ஆகையினால இப்படிப்பட்ட பெண்மகளை பார்க்கும் பொழுது பெண்ணை எப்படி வர்ணிப்பா சொன்னா எப்படி வர்ணிப்பா? ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணு சாய்க்கிறா, இவன் உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா.
ஒரு பக்கம் பார்க்கிறா,
இரு கண்ணு சாய்க்கிறா,
இவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா.
ஆடையே திருத்துறா, அள்ளி அள்ளி தொடுகிறா,
ஆடையே திருத்துறா, அள்ளி அள்ளி சொருகுறா.
அரகுற வார்த்தை சொல்லி வாரிய முழுங்கிறா, பின்னலே முன்னே விட்டு பின்னி பின்னி காட்டுறா,
பின்னலே முன்னே விட்டு பின்னி பின்னி காட்டுறா.
பின்னாடி தூக்கி விட்டு கையாலே வைக்கிறா, உப்போட காலெடுத்து உமியாளக்கிறா,
பூ போல காலெடுத்து பூமியை அளக்கிறான்.
பொட்டுன்னு துள்ளி துள்ளி சித்தாக பறக்கிறா, இடையில கைய வச்சு நிக்கிறா நிமிருறா,
இடையிலே கைய வச்சு நிற்கிறா குனிகிறா.
இளத்தி மூச்சு விட்டு நெஞ்சை தாளாட்டுறா, என் நெஞ்சை தாளாட்டுறா.
ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணே சாக்கிறா. அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா.
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுகிறார்.
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுகிறா.
கத்தி ஓட்ட சன்னதிலே கன்னத்தை தேய்க்கிறார்.
கத்தி போட்ட சன்னதிலே கண்ணத்தை தேய்க்கிறா.
கண்களை மூடி மூடி தானே கொஞ்சம் காண்கிறார்.
கண்களை மூடி மூடி தானே கொஞ்சம் காட்டுறா.
உன்னை நான் கொடுத்தா கையை தொட்டு வாங்குறா. ஏ கையை தொட்டு வாங்குறா. கைவிரல் பட்டதிலே பால் சொம்பு புழுங்குது.
கைவிரல் பட்டதுமே பால் சொம்பு புழுங்குது.
கையை இழுத்துக்கிட்டு பாலோடு ஒதுங்குது. உன்னை போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது.
உன்னை போல எண்ணி எண்ணி எங்கிட்ட மயங்குறான்.
முகம் பார்த்ததுதான் உண்மையெல்லாம் விளங்குது. இங்கே உண்மையெல்லாம் விளங்குது.
ஒரு பக்கம் பார்க்கிறா,
ஒரு கண்ணை காட்டினா
இவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா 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 சிரிக்கிறா.
கொல்லிமலை மான் குட்டி எங்கே போறேன்? வந்திருக்கிறேன் பார்க்க போறேன்.
பள்ளிமலை மாங்குட்டி எங்கே போற? வந்திருக்கு வேற பார்க்க போற.
கொல்லிமலை தேர்ந்துட்டு எங்க போறேன்?
புள்ளி மலை தேர்ந்துட்டு எங்கே போற?
கொஞ்சம் வரும் குமரன கூட போறேன். திருமாத்தி கத்திரிக்கின்ற ஐசன காடி ஆளு மூக்கு கண்ணு பார்த்தானே பக்காடி.
வெள்ளிமலை மாங்குட்டி எங்கே போற?
வந்திருக்கு வேதனை பார்க்க போறேன். செவ்வந்தி பூ சென்று தெம்மாங்கு பாடி என்னை இளமேனியில் சேலையில் மூடி.
செவ்வந்தி பூ சூடி தெம்மாங்கு பாடி தென்னையில நீ சென்று
செவ்வாது கொட்டி வச்சு காலமுக்கு கட்டி வச்சு தட்டி தட்டி தள்ளாடி வந்தது இப்போ.
தட்டி வண்டி பல்லாக்கு வேகம் என்னடி?
பார்த்தா நைத்து பக்கா பக்காடி.
வெள்ளிமலை மாங்குட்டி எங்கே போற?
வந்திருக்க வேதனை பார்க்க போறேன். முக்குத்தி மேல் ஒரு முன்னூறு மின்னல் முந்தானை போடுது ஆயிரம்
முக்குத்தி பூ போலே முன்னூறு கண்கள் முந்தானை போடுது கண்கள்.
ரோசாப்பு கட்டம் கட்டி ராசாத்தி பட்டம் கட்டி வட்ட வட்ட பந்தாட வந்தது எப்போ வட்டமிடும் கண்ணாடி
கத்தரி மாக்கு கத்தரி பிஞ்சு ஐத்தலக்காலக்காடி
ஆடும் முக்கு கண்ணு பார்த்தா நைத்து பக்க வக்காடி.
வெள்ளிமலை மாங்குட்டி எங்கே போற?
வேதனை பார்க்க போறேன்.
புள்ளிமலை தேசிட்டு எங்கே போற?
கொல்லிமலை தேசிட்டு எங்கே போறேன்? கொஞ்சம் குமரன கூட போறேன். பெண்களை வர்ணிக்கலாம், இருந்தாலும் கூட காலதாமதம் காரியக்கிழவா ஆகையாலே என்னை பாராட்டி ரூபாய் அவர் நீ வாங்க. என்ன வாடி வாயா, என்ன வாடி அவன
ஏன் பிறந்தாய் மகனே?
புரியல.
ஏன் பிறந்தாய் மகனே?
சோ பாட்டியாது
எப்ப எப்ப நல்ல பிள்ளைய பெற்றிருக்கேன்.
நீங்க மட்டும் இல்ல,
ஏன் பிறந்தாய் மகனே பிள்ளைய பத்தியா வர சொல்ற?
இல்ல, அவர் பிறந்தப்ப உங்க அப்பா பாடி இருப்பார் போல, உங்களை பாட சொன்னார்.
இந்த உலகத்துல ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், நம்ம ஏன் தான் பிறந்தோம் அப்படின்ற விஷயம் யாருக்கும் தெரியல. அவன் அவன் உள்வினை பணி என்னவோ, மனிதனாகவோ நாயாகவோ மாடாகவோ இப்படிலாம் பிறந்திருக்கோம்னா அவன் அவன் செய்த ஊழ்வினை பயன்.
ஆ,
ஆனா நீங்க எல்லாம் நாலு பேருமே புண்ணியம் வச்சிருக்கியா?
எப்படி வருவாரே சொல்லுங்க பாப்பா.
ஏன்னா இசைக்கலைஞரை பிறப்பது பெரிய விஷயம்.
நமக்கு மாடு குத்துச்சு.
இப்படி இசைக்கலைஞனா பிறப்பது ஆமா இது பெரிய விஷயம். ஆகையினால இருந்தாலும் கண்டிப்பா நேரம் கிடைக்கிறப்ப பாடுறேன் அப்படின்னு சரி. ஆகையினால
உனக்கு மாடு குத்தி கிண்டாக்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிடுற.
சரி. கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி ஒரு வளையல்,
கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல் பூவோடு அருவி
அம்மா கொத்தோடு வருமே சிங்கார தங்க வளையல், வங்கி வளையல் சங்கு வளையல் முத்து முத்தான வளையலுங்க,
வங்கி வளையல் சங்கு வளையல்
முத்து முத்தான வளையலுங்க. கல்யாண பொண்ணு கொண்டாடி வரும் வளையல்.
கண்ணான கண்ணு
அத்தானி காதல் முத்தாமல் இருந்தால் முத்தாக செய்யும் வளையல்.
அத்தானி காதல் முத்தாமல் இருந்தோ பித்தாக செய்வழகை.
சித்தான உடம்பு பத்தாமல் போனால் முத்தாக செய்யும் வளையல்.
அண்ணனட பின்னி வர சின்ன இடம் முன்ன வர முன்னாடி வருவழகை.
அத்தை மகன் நெத்தி மகன் அச்சடித்த நெத்தி
கல்யாண பொண்ணு
கண்ணான கண்ணு
கொண்டாடி வரும் அழகை.
அம்மா கொட்டோடு வருமே சிங்கார தங்க வளையல்.
பூவோடு வருமே
பொண்டாட்டி புருஷே ரெண்டாக இருந்தால் மூணாக செய்யும் வளையல்.
பொண்டாட்டி புருஷே ரெண்டாக இருந்தா மூணாக செய்யும்.
ஒட்டாத மனதில் இல்லாத சுகத்தை கையோடு தருவளையல்.
மாமனார மாமியார சாமியார மாத்தி விட மந்திரிச்சு தந்த வழகை.
வர கட்டி வர
கையான பொண்ணு கொண்டாடி வரும் அழகை.
கண்ணான கண்ணு
பூவோடு வருமே பொட்டோடு வருமே சிங்கார தங்க வழகை. வங்கி வழகை தங்கு வழகை முத்து முத்தான வளையலுக்கு.
வளையல் தங்கு வளையல் முத்து முத்தான வளையலுங்க.